Hello friend, welcome to my channel. இப்போ நம்ம பட்டி பாத்திரம் பட்டி பார்த்த பிற்பாடு இது வந்து மேடு பள்ளம் இல்லாமல் பிசுறு இல்லாமல் தேய்க்கிறதுக்கு நம்ம லைட்டு பயன்படுத்துவோம். லைட்டு பயன்படுத்தும் போது இந்த ஒயர் டேமேஜ் இருக்கா, பல்பு நல்லா எரியுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஒரு நல்ல ஒரு தடவை ஒரு தாட்டி நாலு தாட்டி செக் பண்ணிட்டு தான் போடணும். ரெண்டாவது, இடையில டேப் அடித்து நம்ம சுற்றி இருப்போம், டே ஜாயிண்ட் ஒயரு அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஜாயிண்ட் ஒயர்னால அதில் வந்து க கரண்ட்டு பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே ஒயராக இருக்கணும். ஒரே ஒயரில் ஜாயிண்ட் ஒயர் இல்லாமல் போட்டோம்னா கொஞ்சம் நல்லது தான். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி டியர் ஃப்ரெண்ட்.